அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைகள் நூலை நான் படிச்சுட்டு வர்றோம். அந்த பாடத்தினுடைய முதல் பதிப்பு ஆசிரியருடைய வெங்கடேசனுடைய ஆசிரியர் உரை, முதல் பதிப்பின் ஆசிரியர் உரை. வெங்கடேசன் முதல் பதிப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்ல போகிறேன். அப்போ வெங்கடேசன் முதல் பதிப்பின் ஆசிரியர் உரை, வெங்கடேசன் முதல் பதிப்பில் என்ன சொல்கிறாரு என்பதை நான் சொல்ல போகிறேன். சரி, நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது நம் நாட்டிற்கு புதிதல்ல என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த சில நூற்றாண்டுகளில் நாம் இழந்துவிட்ட அறிவு செல்வங்களில் தலையாயது இந்த நீர் உணவு முறை. இதை ஞாபகப்படுத்தவே இப்புத்தகத்தை நான் எழுதுகிறேன். மதுரை மாவட்டம் சுருளிதளம் ஸ்ரீ குகாசிரமம் வெளியிட்டுள்ள சுருளிமலை வரலாறு என்ற கையேட்டில் 7ஆம் பக்கம் கைலாச குகையை விவரிக்கிறது. இக்குகைக்கு உள்ளே செல்ல வேண்டுமானால் தரையோடு தரையாக படுத்து ஊர்ந்து சுமார் 8 அடி தூரம் சென்றால் அங்கே வசதியாக உட்கார கூடிய இடம் உள்ளது. அங்கிருந்து மீண்டும் ஊர்ந்து சென்றால் 5 பேர் அமரும் அளவிற்கு இடம் உண்டு. இந்த இடத்திலும் இதை சுற்றியுள்ள இடத்திலும் அகத்தியரும் முனிவர்களும் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த இடத்திலும் அகத்தியரும் முனிவர்களும் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. மேற்படி குகையை நான் சென்று பார்த்திருக்கிறேன். மேலும் நாமக்கலிருந்து சேந்தமங்கலம் செல்லும் பேருந்து வழியில் சன்னியாசி கரடு என்ற சேந்தமங்கலத்திற்கு முந்தைய பஸ் ஸ்டாப்பில் இறங்கினால் யோகி சிவபிரகாசரின் சமாதி கோவிலை அடையலாம். சேந்தமங்கலம் சன்னியாசி கரடுன்னு சொல்லுவாங்க. மேலும் சிவபிரகாசர் தற்போதுள்ள சேலம் கந்தாசிரமத்தில் வசிக்கும் சாந்தானந்த சுவாமிகளின் குருவாக இருந்தவர். மேற்படி யோகி சிவபிரகாசர் உபயோகித்த குகை ஏறக்குறைய சுருளிமலை குகையை போலவே இருக்கிறது. இந்த குகை மேற்படி சமாதி கோவிலின் குருகளால் பராமரிக்கப்படுகிறது. இந்த குகை மேற்படி சமாதி கோவிலின் குருக்களால் பராமரிக்கப்படுகிறது. மேற்படி சமாதி அங்கே இருக்கு. சரி, மேற்படி குகைகள் சென்ற நூற்றாண்டில் கூட உபயோகத்தில் இருந்திருக்கக்கூடும். மேற்படி குகைகள் உபயோகத்தில் இருந்திருக்கக்கூடும். It would be possible, it would be possible, it would be possible by the yogi.
உள்ளே யோகி நுழைந்து காற்றிலேயே வாழ்ந்திருக்க வேண்டும். மேற்படி குகைகள் சென்று நூற்றாண்டில் உபயோகத்தில் இருந்திருக்க கூடும். உள்ளே யோகி நுழைந்து, அதாவது குகைக்குள்ள நுழைந்து, உள்ளே யோகிகள் நுழைந்து, உள்ளே யோகி நுழைந்து காற்றிலேயே வாழ்ந்திருக்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சரித்திரம் என்ற புத்தகத்தில் ஆசிரியர் ரா கணபதி பக்கம் 212, 213 கீழ்கண்டவாறு எழுதுகிறார். சுவாமி விவேகானந்தர் சரித்திரங்கிற நூலில் நீங்கள் படித்து பார்த்து தெரியும். அவர் என்ன சொல்றாரு? சுவாமி விவேகானந்தர் அலகாபாத்தில் இருந்தபோது காசிப்பூரில் வசித்து வந்த பவகாரி பாபா என்ற ஞானியை பற்றி கேள்விப்பட்டார். அவரை காண்பதற்காக 1890ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்து 3ஆம் வாரத்தில் காசிப்பூர் சென்றார். 1890ல். சரிங்களா? பவகாரி என்பது மக்கள் அவருக்கு இட்ட பெயர். காற்றை புசிப்பவர் என்று அதன் பொருள். காற்றை புசிப்பவர் என்று பொருள். உணவை சமைத்து அதனை இஷ்ட தேவதைக்கு நிவேதனம் செய்வதாக சொல்லி ஆண்டிகளுக்கோ ஏழைகளுக்கோ முழுவதும் கொடுத்து விடுவார். மாத கணக்காக கூட அவர் பாதாளத்திலிருந்து வெளியே வரமாட்டார். அந்த கங்கை கரை ஓரத்தில் இந்த ஒரு சும்மா ஒரு குகை மாதிரி செஞ்சுக்கிட்டு உள்ளே இருக்கிறது. மாசக்கணக்கு அந்த குகைக்குள்ளேயே உட்காந்துருக்கிறது. அது மனிதன் கட்டிக்கிற குகை. இந்த மாதிரி நிறைய இருக்குது. சென்னையில் பார்த்தா நிறைய குகை இருக்குது. சின்ன பூமியில் சின்ன அறை வெட்டி அந்த அறையில் உட்காந்து தியானம் பண்ணுறது. சரிங்களா? உடம்பு நன்கு சுத்தமானதுக்கப்புறம் உணவு பாதையில் அந்த உணவு கழிவு இருக்கக்கூடாது, ரத்தத்திலையும் கழிவுகள் இருக்கக்கூடாது, ரத்தத்திலையும் கழிவுகள் இருக்கக்கூடாது. உணவு பாதையிலும் கழிவுகள் இல்லாத பொழுது அந்த உடம்பு பசி தாகத்தை வென்று இயற்கை சக்திகள் வாழ ஆரம்பிக்குது. இதை வைத்து கொண்டு தான் அந்த நாலாவது பரிணாமத்துக்கு போய் அஞ்சாவது பரிணாமத்தில் இருந்து உயிரை அவங்க விடுவாங்க. அப்படி விட்டுட்டா அவங்களுக்கு மறுபிறவி இல்லைன்னு யோக நூல்கள் சொல்லுகிறது. அவர் உயிர் வாழ்கிறாரா இல்லையா என்று கூட யாருக்கும் தெரியாது. கடைசியில் ஒரு நாள் திடீரென்று மேலே வருவார். மேற்படி மூன்று ஆதாரங்களும் சென்ற நூற்றாண்டில் நடந்தவை. யோகிகள் காற்றிலே வாழ்ந்திருக்க வேண்டும். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடையவே கற்பவே நீருடைய பாலும் குறுகின் வகை தெரிந்து. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீருடைய கற்பவே நீருடைய பாலும் குறுகின் வகை தெரிந்து. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிரிவலந்த மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீருடைய பாலூன் குறுகின் வகை தெரிந்து என்று ஒரு பழம் பாடல் சொல்லுகிறது. நாம் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். கல்விக்கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிவல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே. அதாவது ஆராய்ச்சி பண்ணி எது தேவைன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ எது தேவை அது படித்தா போதும். கண்டதெல்லாம் படிச்சுன்னா அப்போ இந்த வெள்ளைக்காரன் கல்வியில் கண்டதெல்லாம் படிக்க வேண்டியது இருக்குது. எது தேவையோ அதை படிக்கிற மாதிரி கொண்டு வந்தால் அந்த நாடு உருப்படும். சரிங்களா? அது விரைந்து அந்த அரசாங்கத்தை செய்யும் நினைக்கிறேன்.
நாம் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். வாசகர்கள் என்னை கேட்கக்கூடிய முதல் கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்க துணிந்தேன் என்பது. அதற்கு பதில் பின்வருமாறு. கிழக்கத்திய ஆராய்ச்சி விண்வெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. 15,000 வருடங்களுக்கு முன்னால், 15,000 வருடத்துக்கு முன்னால் ராவணனின் மாமனார் மண்டோதரின் தகப்பனார் மயன் எழுதிய முதல் வேதம் 4 வேதங்களுக்கு முந்தியது. பிரணவ வேதம். பிறல் கூட்டல் நவம் பிரணவம். இந்த சுத்தமான தமிழ் வார்த்தைக்கு குழந்தையை குறிக்கும். ஓம் என்பது ஓங்குகின்ற சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம். பிரணவ வேதம் சகல கலைகளுக்கும் அடிப்படையானது. இது தற்போது குமரியில் வள்ளுவர் சிலை அமைத்த சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் கணபதி ஸ்தபதி அவர்களிடம் மட்டுமே இருக்கிறது. 15,000 வருடங்களுக்கு முந்திய தமிழ், கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றி மூத்த தமிழ் தற்போது புரிந்து கொள்ள நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அறிவை உலகமே இழந்துவிடும் நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது மிகவும் கசப்பான உண்மை. வேதத்தை மேற்கத்திய உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டவை. ஆகையால் அது அடிப்படையிலே குறைபாடு உடையது. மேற்கத்திய உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டவை. ஆகையினால் அது அடிப்படையிலே குறைபாடு உடையது. வாஸ்து சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரங்களும் மேற்கத்திய நாகரிக படையெடுப்பினால் அநேகமாக அழிந்துவிட்டன என்றே சொல்லலாம். மேற்கத்திய நாகரிகத்தினால் நாம் பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். பெற்றதை காட்டிலும் there is a lot of loss, there is a lot of loss, there is a lot of loss better than getting from Western culture. We have lost more than we got from Westerner. நாம் மேற்கிலிருந்து பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். ஆரோக்கியத்தை இழந்துட்டுமே இல்லையா? இப்போ ஆரோக்கியத்தை இழந்துட்டாவே நீங்கள் என்ன அர்த்தம்? அப்போ நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் தெரியுதா இல்லையா? அப்போ நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்துக்கு வெள்ளைக்காரனால் கொடுக்க முடியல இது வரைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மேற்கத்திய உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்கள் அடிப்படையாக கொண்டவை. ஆகையால் அது அடிப்படையில் குறைபாடு உடையது. வாஸ்து சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரங்களும் மேற்கத்திய நாகரிக படையெடுப்பால் அநேகமாக அழிந்து விட்டன. அநேகமாக அழிஞ்சு போச்சு, அநேகமாக அழிந்து விட்டன என்றே சொல்லலாம். மேற்கத்திய நாகரிகத்தினால் நாம் பெற்றதை விட இழந்தது ஏராளம்.
சரி, வர வர மருத்துவமனைகள் அதிகமாவதும் மனிதனுக்கு மட்டுமின்றி விலங்குகளுக்கும் தாவரங்களும் முன்பு நாம் கேள்விப்படாத புதிய நோய்கள் தோன்றுவதும் இயற்கையை நாம் உள்ளபடி புரிந்து கொள்ளாததால் ஏற்பட்ட சாபக்கேடு. இயற்கையை நாம் உள்ளபடி புரிந்து கொள்வதற்கான முதல் முயற்சி தான் இந்த புத்தகம். மகாவீரர் ஜைனரில் இருந்து புத்தபெருமான், இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் என்று ராமலிங்க வள்ளலார் பரியந்தம் பல பெரியவர்களால் சாத்தானை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். சாத்தானை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். வெற்றி பெற்றார்களா என்றால் கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. ராமலிங்க வள்ளலார் அவர்கள் கூட கடைவிரித்தும் கொள்வாரில்லை, கடைவிரித்தும் கொள்வாரில்லை, காலம் மாறும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். காலம் மாறும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். சுவாமி விவேகானந்தர் தம் மதுரை சொற்பொழிவில் கூறியது இங்கே குறிப்பிட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சுவாமி விவேகானந்தர் மதுரையில் பேசியிருக்காரு. மன்னர்கள் வருவார், மன்னர்கள் மகான்கள் வருவார்கள். அவர்கள் அந்தந்த காலத்திற்கு தேவைக்கேற்ப சமுதாயத்தை மாற்றி மேலும் நல்ல வழிகளிலும் கடமையிலும் செலுத்துவார்கள். இத்தகைய நிலை இல்லை என்றால் சமுதாயம் தொடர்ந்து வாழ்வது என்பது முடியாமல் போய்விடும். சாத்தானின் மீது வெற்றி கொண்டவர்கள் எனக்கு தெரிந்தவரை ஆதிசங்கரரும் சித்தர்கள் மட்டுமே. உபநிடதங்களின் சாரமான பகவத்கீதையை உபதேசித்த கிருஷ்ணன் பகவானையும் சாத்தான் விடவில்லை என்றால் நாம் எந்த மூலை? கிருஷ்ணன் பகவான் தன் கடைசி காலத்தில் மகா பதிவிரதையான காந்தாரியின் சாபத்தை ஏற்று அனாதையாக ஒரு சாதாரண வேடனை நம்பினால் தன் பாதத்தில் அடிபட்டு மரணமடைந்தார். பல சரித்திர புருஷர்களின் முடிவை முன்கூட்டியே கூறிய ஞானி சீரோவிற்கு வாய்த்ததும் ஒரு துர்மரணம்தான். இவ்வாறு பல சரித்திரங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், அதற்கு முடிவே இல்லை. இப்போ இந்த பாடத்தை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதி, அடுத்த காணொலியில் அடுத்த பகுதி. நன்றி.